ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய்ராம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் பகவான் ஸ்ரீ பிரேம சாய்பாபா ரெட்டப்பருத்திங்கிற புண்ணிய பூமியில் ஒவ்வொரு நாளும் அழகான தரிசனங்களையும் சிறப்பான மகிமைகளையும் பல்வேறு அற்புதங்களையும் நாளுக்கு நாள் நிகழ்த்திட்டே தான் இருக்காங்க சாய்ராம். சாய்ராம். சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்படி இருக்கின்ற வேளையில அந்த பக்தர் சுவாமி கிட்ட கேட்டாங்க, சுவாமி எனக்கு என்னுடைய வாழ்க்கையில பண கஷ்டம் இருக்குங்க சுவாமி, நீங்க அதை எனக்கு நிறைவு பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு. சுவாமி கட்டாயமா நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சுவாமி சொன்னாங்க. அதற்கப்புறம் ஒரு சின்ன கதையை சுவாமி அந்த பக்தருக்கு உதாரணமா சொன்னாங்க சாய்ராம். என்ன அப்படின்னா, ஒரு மரமும் ஒரு பையனும் நீண்ட நாட்களா நண்பரா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கின்ற வேளையில ஒரு நாள் அந்த பையன் அந்த மரத்தை பார்க்கறதுக்கு வரவே இல்லை. ஒரு 2-3 நாட்கள் கழித்து அந்த மரத்துக்கடையில அந்த பையன் ரொம்ப சோகமா அமர்ந்திருக்கான். உடனே அந்த மரம் வந்து பார்த்து கேட்டுச்சான், என்னாச்சு உனக்கு, ஏன் இவ்வளவு சோகமா இருக்க, ஏன் என் கூட விளையாட மாட்டேங்கிற அப்படின்ட்டு. அதற்கு அந்த பையன், இல்லை எங்களுடைய வீட்டுல கொஞ்சம் கஷ்டம், பண பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேளையில அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய மரத்துல நிறைய பழங்கள் காய்ச்சிருக்கு, அதை பறிச்சுட்டு போய் நீ விற்று உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீ பூர்த்தி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி அவனும் செஞ்சிருக்கான். அதே மாதிரி அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பூர்த்தியாயிருக்கு. ஆனா அந்த விஷயம் அவனுக்கு நிறைவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த மரத்தை பார்க்கறதுக்கு அவன் வரவே கிடையாது. திருப்பி வந்து ஒரு கொஞ்ச நாட்கள் கழித்து அவனுக்கு திருப்பி ஏதோ கஷ்டம் வந்திருக்கு போல, திருப்பி அந்த மரத்துக்கடியில வந்து உட்காந்துருக்கான். அதே மாதிரி சோகத்தோட அந்த மரம் கேட்டிருக்கான், இப்போ உனக்கு என்னாச்சு, ஏன் சோகமா வந்திருக்க அப்படின்ட்டு. இல்லை மறுபடியும் எனக்கு கொஞ்சம் பண கஷ்டம் வந்துருச்சு அப்படின்ட்டு. உடனே அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா, சரி என்னுடைய கிளைகள் எல்லாம் இருக்கு, இதை வெட்டிட்டு போய் நீ பணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே மாதிரி அவன் பண்ணி அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் அந்த மரத்து மூலியமா அவன் பண்ணிட்டு வந்திருக்கான். அப்படி இருந்ததுக்கு அப்புறம் அந்த மரத்தை பார்க்கறதுக்கு அவன் போறதே இல்லை. ஏதாவது வேணும் அப்படின்னா மட்டும் அந்த மரத்துக்கிட்ட போறது. அதுல இருந்து பெற்றதுக்கு அப்புறம் அந்த பயன் அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த மரத்தை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இப்படி இருந்துட்டு இருந்திருக்கான் அப்படின்ட்டு அந்த சுவாமி வந்து அந்த கதை மூலியமா சொன்னாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் சாய்ராம், சுவாமி என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சுவாமி தான் அந்த மரம் மாறி அந்த பையன் தான் பக்தர்களாகி நீங்க எல்லாருமே. உங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அப்ப மட்டும் சுவாமி கிட்ட நீங்க வர்றீங்க. அந்த சுவாமி கிட்ட வந்து அதை பயன் அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சுவாமியை மறந்துடுறீங்க. இந்த மாதிரி நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சுவாமி அவங்க அவ்வளோ ஒரு அழகா அந்த கதை மூலியமா நமக்கு உணர்த்துறாங்க சாய்ராம். ஆமாங்க சாய்ராம். இப்ப நம்ம வாழ்க்கைக்கு எத்தனையோ விஷயங்கள் நம்மளுக்கு தேவைப்படும் தான். பணம் அப்படிங்கிறது கட்டாயமா நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயன்பட வேண்டிய ஒரு விஷயமாக தான் சாய்ராம் இன்னைக்கு நம்மளுடைய சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி பகவான் அப்படிங்கிறவங்க கிட்ட நம்ம எப்பவுமே இருந்தோம் அப்படின்னம்னா கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன வேணும், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருந்தா சரியா இருக்கும், நம்ம எதை நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு சரியான வழிபாதையை யார் அமைத்து கொடுக்குறாங்க?
நமக்கு துணையா இருக்கிற நம்மளுடைய பகவான் மட்டும்தாங்க சாய்ராம். அதனால எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள்கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்ட்டு எப்பவுமே நம்ம கேட்கக்கூடாதுங்க சாய்ராம். ஏன் அப்படின்னா பெருமாள்கிட்ட கேட்கறத விட பெருமாளே எனக்கு வேணும் அப்படின்ட்டு நம்ம எந்த அளவுக்கு மன உறுதியோடு இருந்து கேட்கிறோமோ கட்டாயம் வந்து சுவாமி நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில எது சரியா இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்றது நம்ம கிடையாதுங்க சாய்ராம். ஏன்னா நாளைக்கு எப்படி இருப்போம் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஆனா நம்மளுடைய வாழ்க்கையோட முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பரிபூரணமா நம்மளுக்கு சரியா அதை அமைத்து கொடுக்கறது யாருடைய கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் நாம் வழிபாடு பண்ணுகின்ற நம்மளுடைய கடவுளுடைய கையில் மட்டும்தான் சாய்ராம் இருக்கு. நம்ம என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த அறிவை நம்ம யூஸ் பண்ணி இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு சுவாமி கிட்ட கேட்கறத நிறுத்துறோமோ அன்னைக்கே நம்ம சுவாமி கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மைங்க சாய்ராம். ஆமாங்க சாய்ராம். சுவாமி கிட்ட எப்பவுமே பார்த்தீங்கன்னா சுவாமி கேட்பாங்க உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு. ஆனா கட்டாயமா நம்ம சுவாமி கிட்ட மறந்தும் கூட சுவாமி எனக்கு இது வேணும் அப்படின்ட்டு நம்ம வாயளவுல கூட அதை கேட்கக்கூடாதுங்க சாய்ராம். ஏன் அப்படின்னா எல்லாம் ஒரு நொடி போதும் சுவாமி நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொடுக்கக்கூடியதுக்கு. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய விதி பயன் எல்லாமே யாருடைய கையில் இருக்கு? பகவானுடைய பாதத்திலையும் பகவானுடைய இடத்துல தான் சாய்ராம் இருக்கு. அப்பேற்பட்ட பகவானே எனக்கு வேணும் அப்படின்ட்டு நீங்க மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. கட்டாயம் சுவாமி பக்க பலமா நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க. சுவாமி காட்டுகின்ற பாதையில நம்ம வழி நடந்து சென்றோம்னாவே போதுங்க சாய்ராம். நம்மளுடைய வாழ்க்கையோட பாதை எப்பவுமே வெற்றி பாதையாகத்தான் சாய்ராம் இருக்கும். அந்த பாதையோட இடமாகத்தான் ரெட்டப்பருத்திங்கிற புண்ணிய பூமி சுவாமி நமக்காக இங்க அவதாரம் பண்ணியிருக்காங்க. எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி கிட்ட வந்து பகவானே எனக்கு வேணும்னு என்னைக்கு நம்ம எல்லாருமே கேட்குறோமோ அன்னைக்கு கட்டாயம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பகவானை விட்டு பிரியவே மாட்டாங்க சாய்ராம். அந்த அளவுக்கு பகவானோட இடத்துல நம்ம சரணாகதி அடைந்துடலாம். சுவாமி கிட்ட எனக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவாங்க என்னுடைய பகவான். இன்னைக்கு எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சா அதுவும் சுவாமி தான் கொடுக்குறாங்க. கஷ்டமா இருந்தாலும் சரி இஷ்டமா இருந்தாலும் சரி அனைத்தையும் கொடுக்கக்கூடியது யாரு? நம்மளுடைய பகவான் மட்டும்தான். இது எல்லாமே எத்தனை நாளைக்கு? கொஞ்ச நாளைக்கு தாங்க சாய்ராம். நம்மளுடைய கர்ம வினைகள்னால தான் நம்ம இன்னைக்கு கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கட்டாயம் அந்த கர்மா வினைகள் எல்லாமே சுவாமி இடத்துக்கு வந்துட்டோம்னா படிப்படியாக குறைந்து நம்மளுடைய வாழ்க்கை பரிபூரணமாக நலம் பெறுங்க சாய்ராம். அதற்கு நீங்க எல்லாருமே செய்ய வேண்டியது பகவானை நோக்கி வாருங்கள், பகவானிடம் சரணாகதி அடைய முயற்சி செய்யுங்கள். கட்டாயம் சுவாமி எல்லோருத்துக்கும் அருளாசி புரிந்து அனைவருடைய வாழ்க்கையிலையும் சுவாமி என்னைக்குமே வந்து குலவிளக்கா இருந்து நம்ம எல்லாத்தையும் காத்து அருளாசி புரிவாங்க சாய்ராம். நன்றிங்க சாய்ராம்.